Hello everyone, welcome back to Veranda Race. நான் உங்கள் நரேஷ்குமார். எல்லாமே ஒரே இடத்துல. ஆமாங்க, ஒரு பேங்க் எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் ஒரே இடத்துல கிடைக்கும். அது எந்த இடம்னு கேக்குறீங்களா? நம்மளுடைய பிராக்டிஸ் வில்லேஜ், அதாவது தங்கி படிக்கும் விடுதி. மதுரைக்கு அடுத்து உள்ள அருப்புக்கோட்டையில ஸ்ரீ சௌடாம்பிகா இன்ஜினியரிங் காலேஜ்ல தான் நம்மளுடைய பிவி கேம்பஸ் அமைஞ்சிருக்கு. அப்படி பிவில என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு கேட்டா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்க படிப்பதற்கு தேவையான லேப் ஃபெசிலிட்டி, லைப்ரரி ஃபெசிலிட்டி, படிக்கும்பொழுது ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தீர்த்து வைப்பதற்காக twenty four bar seven doubt clarification room. உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா சந்தேகத்தையும் உங்களுக்கான மென்டார் உங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க. இது மட்டும் இல்லாம வீக் டு பீக் செஷன், நீங்க எந்தெந்த செக்ஷன்லாம் ரொம்ப வீக்கா இருக்கிறீங்களோ அதை கண்டறிஞ்சு அதுல எப்படி உங்களை அதிகப்படியான ஸ்கோர் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு செஷன் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணப்படும். நிறைய பேர் இங்கிலீஷ் அண்ட் ஆப்டிடியூட்ல வீக்கா இருப்பீங்க, அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கான செஷன்ஸ் இங்க இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் செஷன்ஸும் இங்க இருக்கு. அண்ட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் தங்கி படிப்பதற்கான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் மூணு வேளையும் நல்ல உணவு போன்ற பல விஷயங்கள் நம்மளோட பிவி கேம்பஸ்ல இருக்கு. பிவியினுடைய ஃபர்ஸ்ட் பேட்ச் வர மே இருபதாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இது வரைக்கும் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணாம இருக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து வைப்பதற்காக நம்மளுடைய டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி எல்லா டீடைல்ஸும் சொல்லுவாங்க. இந்த மூணு மாசத்தை நம்ம சரியா பயன்படுத்தினாலே போதும், ஒரு வங்கி அதிகாரி ஆக முடியும். பிவிக்கு வாங்க, ஒரு வங்கி வேலையோட போங்க. நன்றி, வணக்கம்.